வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆறு கட்ட தேர்தல் முடிந்திருக்கு, நாடாளுமன்ற தேர்தல். இந்த சூழ்நிலையில சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பத்தி உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன் சார். முதல் விஷயம் வந்து, பாஜக தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியை விட வாக்கு சதவீதம் அதிகமாக பெற்றால் கண்டிப்பாக, அதாவது அவர் ஒரு வரி சொல்லியிருக்காரு, கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சா என்னுடைய கட்சியை நான் கலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் கூறியிருக்கிறார். இதை பற்றி
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட் ஜூன் நாலாம் தேதி வந்ததுக்கு அப்புறம் நிறைய கட்சிகள் தன்னை கலைச்சிட்டு பிஜேபியோட இணைக்கத்தான் போகுது. அதுல நாம் தமிழர் கலைச்சிட்டு பிஜேபியோட வந்தா அதை பத்தி எந்த தப்பும் இல்லை. என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா, சீமான் ஐயா இந்த மாதிரி சவால்ங்கிறத விட சவடால் விடும்போது என்னென்னலாம் தப்பு பண்ணிடுவாருன்னா, அதுலயே ஒரு வச்சிருக்காரு பாருங்க பின்குறிப்பு, கூட்டணி இல்லாமல் தனியா நிக்கணும். இது எது திமுக ஹெல்ப் பண்றதுக்கா? அதை திமுக கிட்ட கேட்க வேண்டியதானே. ஏய், கூட்டணி இல்லாம நீ இல்ல நான் கலைச்சிடுறேன்னு சொல்லி பாருங்க. கதி கலைஞரும் திமுக ஐயோ இல்லைங்கய்யா, நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து கூட்டணியில தான் ஓட்டு போடுறோம், நாலாயிரத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் கூட்டணியை வச்சுதான் தப்பிக்க போறோம்னு திமுக சொல்லும். சீமான் பேசணும்னா தமிழ்நாட்டுல கூட்டணியே இல்லாமல் எந்த தேர்தலையும் சந்திக்காத திமுக திமுகவை பார்த்து முதல்ல கேட்கட்டும். அது நம்பர் ஒன். ரெண்டாவது, உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது சொன்னார், உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார், காகித ஓட்டு மட்டும் வந்ததுன்னா நான் தான் சீட்டை ஜெயிப்பேன் அப்படின்னு. உள்ளாட்சி தேர்தலில் பூரா காகித ஓட்டு தான், ஆனா ஒரு சீட்டும் ஜெயிக்கல. இதெல்லாம் வந்து ஒரு பவடாலா வச்சுட்டு நீங்க கொண்டு போங்க ஜாலியா பாசிங். நான் வந்து with due respect to Seeman, Rajini படத்துல ஜனகராஜ் மாதிரி நான் பார்த்துட்டு போயிருவேன். அவ உரிய மரியாதையை அவருக்கு கொடுத்துட்டு தான் நாங்க சொல்றோம். ஏன்னா சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம். பிஜேபி கூட்டணி அறிவிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. இப்ப வந்து கூட்டணி இல்லாம நீ வந்து வாங்கு அப்படின்னா உங்க பிரச்சனை, உங்களுடைய பலம் என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழருடைய பலம் இன்னைய வரைக்கும் என்னன்னா, அவங்க கூட்டணியில போய் சிக்காம இருக்கிறது தான் அவங்களுடைய பலம். அதை நான் பாராட்டுறேன். அதுதான் என்ன ஆகும்னா படிப்படியா வருவார். இன்னொரு இருபத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்குள்ள ஏதோ ஒரு டெபாசிட் எல்லாம் தாண்டி ஒரு கிறிஸ்டல் மார்ஜின்குள்ள வர்ற மாதிரி ஒரு வளர்ச்சியை கொண்டு வருவாருன்னு நான் நம்புறேன். ஆனா கேட்கறதா இருந்தா அது முதல்ல திமுகவை தான் கேட்கணும். சீமானை பொறுத்த வரைக்கும் உரிய மரியாதையோட நான் சொல்றேன், ஐயா திமுகவை கேளுங்க. அவங்கதான் தொடங்கிய காலத்துல இருந்து கூட்டணி இல்லாம ஜெயிச்சதே இல்லை. ஆனால் அதிமுக ரெண்டு முறை பண்ணிருக்கு, பிஜேபியே தமிழ்நாட்டுல ரெண்டு முறை கூட்டணி இல்லாம ஆஹ் தேர்தலை சந்திச்சிருக்கு. அப்பெல்லாம் சீமான் ஐயா சினிமா எடுத்துட்டு இருந்தாரு, அல்ல சினிமாக்காக வாய்ப்புகள் நோக்கி பறந்துட்டு இருந்தாருன்னு நான் நம்புறேன்.
சார், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எல்லா கட்சிகளுமே தனித்தனியா நிக்கட்டும், அப்ப என்னுடைய வலிமையை வந்து நான் நிரூபிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அது ஒன்றும் தவறான பார்வை இல்லையா சார்?
இல்ல, தவறான பார்வை. தவறான பார்வைன்னு நான் எப்போதுமே சொல்ல மாட்டேன். தோனியை கூட தான் என்னால சொல்ல முடியும். வா ஒத்தை கொத்தடிக்கலாம், அவர் விக்கெட் கீப்பிங் நிற்பார், அப்ப போலிங் யார் போடுவோம்? தோனி வந்து விக்கெட் கீப்பிங் நின்றுவார், நான் தான் பேட்ஸ்மேன். தோனி கிட்ட ஏய் நீ பந்து போடு, நான் சிக்ஸர், ஐயோ நான் விக்கெட் கீப்பர், ஏன் நான் என்ன பண்ண முடியும்? ஸோ ஒரு டீமா தான் ஒரு ஒரு விஷயம் நடக்கும், கிரிக்கெட்டே நடக்கணும் போது ஒரு அரசியலும் அப்படித்தான் நடக்க முடியும். எல்லாரும் மொத்தம் இதெல்லாம் இந்த ஆகாத என்ன சொல்லுவாங்க, ஆஹ் மேடை சரியில்லாத சொல்ற மாதிரியான ஒரு விஷயம். அந்த வார்த்தை சிலது கொஞ்சம் மிஸ் ஆயிடும், அதனால நான் நாகரிகமா சொல்றேன். ஆட தெரியாத மேடை சரியில்லைன்னு சொல்ற கதை தான் இது. அவர் சொல்றதுல எந்த தப்பும் இல்லை, ஆனா அவசியம் இல்லாத ஒரு விஷயம்னு நான் சொல்றேன். செஸ் வேணா அப்படி ஆடலாம், செஸ் வேணா எதிர் எதிர மாத்தி மாத்தி உட்காந்து ஆடலாம், அந்த மாதிரி ஜெயிக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
நிச்சயமா சார். அடுத்த விஷயம் சார், சமீபத்துல ஒரு பேட்டியில திரு annamalai அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த தலைவரை காட்டிலும் ஒரு பெரிய இந்துத்துவ தலைவராக செல்வி jayalalithaa விளங்கினார். அவருடைய ஆட்சி காலத்துல பல்வேறு இந்து சமயம் தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன அப்படின்னு சில விஷயங்கள் சொன்னார். உடனே பலமான எதிர்ப்பு அதிமுகவிடமிருந்து வந்தது. ஆனா திரு டிடிவி தினகரன் என்ன சொன்னார்னா, அவருடைய பார்வையில அவர் வந்து இந்துத்துவ தலைவரா தெரிகிறாரு, ஆனா வந்து அவர் எல்லாருக்கும் பொதுவான தலைவரா தான் விளங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை அவர் மேற்கோள் காட்டினார் நேத்தி தந்த பேட்டியில. நீங்க எப்படி பாக்குறீங்க திரு annamalai உடைய பேட்டியை, குறிப்பா செல்வி jayalalithaa வை?
நான் வந்து அதிமுகவோட எந்த கருத்துக்குள்ளேயும் நான் பதில் சொல்ல விரும்பல. காரணம் என்னன்னா, அவங்களுடைய பிரச்சனையை ஐயோ இருக்கிறதே எங்க கிட்ட jayalalithaa அம்மாவும் எம்ஜிஆர் போட்டோ வந்தா அதையும் தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற அடிப்படையில சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து சனாதன எதிர்ப்பு அப்படின்னு ஒழிப்பேன்னு சொன்ன உடனே அதிமுக வாயை குத்திட்டு உட்கார்ந்தது பாருங்க. அந்த வேலையை jayalalithaa அம்மா அடுத்த ஜென்மத்துல கூட பண்ண மாட்டாங்க, முந்தின ஜென்மத்திலையும் பண்ணிருக்க மாட்டாங்க. அது நம்பர் ஒன் இஷ்யூ. ரெண்டாவது, கரசேவாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கல் அனுப்ப செங்கல் அனுப்பியது அப்படிங்கிறது வந்து நிறைய முதல்வர்கள் செய்யாத ஒரு விஷயம். தமிழ்நாட்டுல விட்டுருங்க, நிறைய முதல்வர்கள் செய்யாத ஒரு விஷயம். யானை முகாம் நடத்தி அந்த கோவில் யானைகளுக்குன்னு ஒரு இது கொடுக்கணும், புத்துணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க செயல்பட்டது. அவங்களுடைய எல்லா ஆக்டிவிட்டிலையுமே ஏதாவது ஒரு ஆச்சாரம் அல்லது பாரம்பரியம் அல்லது கலாச்சாரம் ஒட்டியதாகத்தான் இருக்கும். நீங்க உடனே ஊழல் ஏ ஒன் அப்படின்னா சில அறிவாளிகள் பேசிட்டு இருப்பாங்க, அந்த அறிவாளிகள்லாம் புறந்தள்ளிடுங்க. jayalalithaa அம்மாவுடைய மொத்த அரசியலை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே ஒரு அட்டாச்மெண்ட் டுவர்ட்ஸ் பாரம்பரியம், ஆர் கலாச்சாரம், ஆர் ஆச்சாரம், ஆர் அல்லது வழி வழி வந்த அந்த வகைகள் அப்படிங்கிற அடிப்படையில இருக்கும். அந்த சைக்கிள் கொடுத்த பெண்களுக்கு சைக்கிள் கொடுத்ததுல இருந்து அவங்க எடுத்துக்கிட்ட சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எல்லாமே ரொம்ப அசாத்தியமான ஒண்ணு. இப்ப நீங்க வந்து அவங்க இந்துத்துவ தலைவர் இல்ல, அவங்க வந்து பொது ஜனமா தான் இருந்தாங்க அப்படின்னா வாணியம்பாடியிலையும் இதுலயும் ஆத்தூர்லயும் வந்து நீங்க இவரை நிக்க வச்சாதான் ஜெயிக்க முடியும் போது இந்த கதையெல்லாம் நான் யாரை நிக்க வச்சாலும் ஜெயிப்பேன்னு சொன்னவங்க அவங்க. இப்ப சேவல் சின்னமா உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டு முறை அதிமுகவுடைய சின்னத்துக்கு வந்து பிரச்சனை வந்தது. எண்பத்தி ஒன்பதுல சேவல் சின்னம் கொடுத்துட்டாங்க. சேவல் அவங்க எப்படி வேணாலும் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கலாம், எப்படி வேணாலும் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கலாம். முருகரா எம்ஜிஆர், பக்கத்துல வள்ளியா ஜெ jayalalithaa அம்மா. இந்த போட்டோ வந்து அப்ப பிரபலமா எல்லா பக்கமும் கொடுக்கப்பட்டது. அவங்க அவங்க பொதுவாதியாக இருந்திருந்தால், அதாவது நான் நானும் இல்ல நான் பொதுதான் அப்படிங்கிற மாதிரி, இப்ப ஸ்டாலின் ஐயா தீபாவளிக்கு மட்டும் வாழ்த்து சொன்னாம ஆனா ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றாரு, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணாம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்தவங்க jayalalithaa அம்மா. அந்த போட்டோ வச்ச உடனே யார் வேணாலும் சொல்லுவாங்க. எனக்கு ராம்ராஜ் தூதிஸ் அவங்களோட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ராம்ராஜ்ங்கிற பேரு ஒரு சம்ப சந்தர்ப்பத்துல இஸ்லாத் அவர்கள் வந்து ராமராஜ வாங்க முடியாம இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து சொன்னாங்க. ஆனா அந்த மாதிரி இருந்ததே இல்லை. இஸ்லாத் அவர்கள் போடக்கூடிய ஒரு லுங்கி, வேஷ்டி லுங்கி ஒண்ணு போடுவாங்க, அதை வெளியிட்டா அதுல இருந்து அவங்க சோ இது வந்து ராமராஜன் உடனே இவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிற மாதிரி, முருகர் அப்படின்னு உடனே ஓட்டு கிறிஸ்துவர்களோ இஸ்லாத்தவர்களோ ஓட்டு போட மாட்டாங்கன்னு அவங்க நினைக்கவே இல்லை, அவங்க நினைக்கவே இல்லை. அதுதான் jayalalithaa அம்மாவை பொறுத்த வரைக்கும். She was quite straight in saying, நான் தான் நான் பண்றதுல எந்த தப்பும் இல்லை, இதை ஏன் நான் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க போனாங்க. ஐயா annamalai ஐயாவை எங்க கோட் பண்றாருன்னு சொன்னா, தமிழகத்திலேயே தெள்ள தெளிவாக தன்னை ஒரு மதம் சார்ந்தவராக காட்டிக்கொண்ட ஒரே தலைவர் இந்த jayalalithaa அம்மா தான். எம்ஜிஆர் கூட மூகாம்பிகை கோயிலுக்கு எல்லாம் போனாரே ஒழிய திரைப்படங்கள்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்ப்பாரு. அதாவது இந்த இந்து ரீதியான வார்த்தைகள் வந்து அவர் தவிர்ப்பார், பொதுவாகவே இருக்கட்டும்ன்ற மாதிரி வருவார். இவங்க அப்படியெல்லாம் எந்த ஷெடியூலும் பண்ணிக்கல. அரசியல்லையே கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா jayalalithaa அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இன்னார் இப்படி இருக்கணுங்கிறத உடைச்சாங்க. தேசிய கட்சிக்கு எண்பது இருபதுன்னு கொடுக்கணும், ஆஹ் இங்க சட்டசபையில வந்து இருபது எண்பதுன்னு கொடுக்கணும், உடைச்சாங்க. உனக்கு உன் தகுதிக்கு நான் உனக்கு இருபது தான் மொத்தமாவே கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு சட்டசபையிலையும் அப்படித்தான் பண்ணாங்க, பாராளுமன்றத்திலையும் அப்படித்தான் பண்ணாங்க. தன்னுடைய போற்றையில, அதாவது திரைப்பட எந்த முதலமைச்சருடைய படம் வேணாலும் எடுத்து பார்த்துக்கோங்க, எல்லா முதலமைச்சரும் நீங்க ஆரம்பத்துல இருந்து இருக்கிற முதலமைச்சர் படங்கள் எல்லாம் எடுத்து பாருங்க, நெத்தியில வந்து அந்த திருமண் கோடு வந்து தெள்ள தெளிவா இருக்கிறது jayalalithaa அம்மாட்ட மட்டும்தான் இருக்கும். மற்றவங்க நிறைய இந்துஸ் இருக்காங்க, நிறைய மதம் சார்ந்தவங்க தான் இருக்காங்க. கருணாநிதி ஐயா தவிர மற்றவங்க எல்லாருமே மதம் சார்ந்தவங்களா தான் இருந்தாங்க. ஆனா யாருடைய படத்திலையும் அது இருக்காது. அது எடுக்க சொல்லுவாங்க கேமரா ஓகே அப்படியே எடுத்துடலான்றோம். இவங்க அதை பண்ணவே இல்லை. அந்த மாதிரி எடுத்து சொல்லப்பட்டது. அதுக்காக jayalalithaa அம்மாவுடைய சொல்லி அதிமுக வாக்கை திமுக அது annamalai அவர்கள் கவர்றாருன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஏன்னா அதிமுகவுடைய தொண்டனை பொறுத்த வரைக்கும் திமுகவை ஸ்ட்ராங்கா எதிர்த்தா ஸ்ட்ராங்கா எதிர்த்தா அவன் பக்கத்துல நிற்பான். அதுதான் அதிமுக தொண்டை, வேற எதுவுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் பைபோலார் தானே, அதிமுகவும் திமுகவும் பைபோலார் தானே. ஏன் மாத்தி மாத்தி கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க? அதாவது ஒருத்தர் மாத்தி ஒருத்தர்ன்ற அடிப்படையில ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க? இவங்களுக்குன்னு ஒரு வாக்கு இருந்தது, அவங்களுக்குன்னு ஒரு வாக்கு இருந்தது. அப்ப அந்த பொதுவா வாக்கிட்ட ஒரு முப்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அவங்க தான் ஆட்சியை மாத்தினாங்களா? கிடையாது. பெண்கள்ல பதினைஞ்சு சதவீதம் பேரு கரெக்டா மாத்தி விட்டு போட்டாங்க. திமுகவுடைய அவங்க அதிமுகவுக்கோ அல்லது அதிமுக அவங்க திமுகவுக்கோ நீங்க பாத்தீங்கன்னா கண்டினியூஸா அந்த தேர்தல் ரிசல்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க தான் இந்த சேஞ்ச் ஓவரே பண்ணாங்க. இவங்க கிட்ட இருந்தது வந்து தேர்ட்டி இருபத்தோரு பர்சன்ட் தான் திமுகவுடைய ஒரிஜினல் வாக்கு, முப்பத்தி மூணு சதவீதம் தான் அதிமுகவுடைய ஒரிஜினல் வாக்கு. ஆனா இவங்க நாற்பதாகவும் நாற்பத்தி மூணாகவும் நாற்பத்தி ஒன்னாகவும் ஏறி இறங்கி வந்தது எல்லாமே இந்த சேஞ்ச் ஓவர்ல வந்த விஷயம் தானே வரையும் வேற எதுவுமே கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்காம நான் வந்து எங்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, annamalai அதை குறி வச்சு வர்றாருன்னு சொன்னா நீங்க தான் பைப்போலாரு, ரெண்டு பேர் தான் இருந்தீங்க. அப்புறம் மூணாவது ஆள் எப்படி வருவான்? மூணாவது ஆள்
இல்ல சார், அவர் ஒண்ணு திரு annamalai அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு. என்னன்னா, செல்வி jayalalithaa வால் உருவாகியுள்ள அந்த வெற்றிடத்துக்கு பாஜக நகருகிறது நகருகின்றது அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது அவங்க
அந்த ஹிந்துத்துவாங்கிற ஆஸ்பெக்ட்ல வேற எதுலயும் கிடையாது. வேற இதுல பண்ணணும்னா annamalai க்கு பல வழிகள் தெரியும். அந்த திமுகவை எதிர்க்கிறோங்கிற ஒண்ணு அந்த ஹிந்துத்துவாவை ஓப்பனா ஓப்பனாக தெளிவாக சொல்லிக் கொண்டது. அதுல எந்த தப்பும் இல்லையே. கிறிஸ்துவன் என்னைக்காவது தன்னுடைய மத அடையாளங்களை மறுதளிச்சு எங்கேயாவது வந்து உட்கார்ந்து இருக்கானா? கிடையாது. இஸ்லாத்தவர் அப்படி பண்ணுவாரா? மாட்டாரு. மதத்தை மதிக்கின்றவங்க பிற மதத்தை மதிப்பாங்க. நாஸ்திகன் கூட பிற மதத்தை மதிப்பான். இந்த போலி நாஸ்திகன் இருக்காங்க பாருங்க, இவங்க தான் வந்து இந்த வேலைகள் எல்லாம் எடுத்து பண்ணுவாங்க. இவர் வந்து அந்த வெற்றிடத்தை நிரப்புவேன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு தேதிக்கு உண்மையிலேயே கரெக்டான ஒரு ஆளுன்னு யார் வேணாலும் சொல்லக்கூடியது annamalai ஐயாவு தான். ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். சனாதனத்தை எதிர்க்கிறேன்னு சொல்லும் பொழுது, ஒழிப்பேன்னு சொல்லும் போது, சின்ன பசங்க ஏதோ பேசிட்டாங்க பரவாயில்ல விட்டுருங்க சொல்லிட்டாங்கன்னு விடாம அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு முத்துராமலிங்க ஐயா மாதிரி ஒரு ஆள் இங்க இருந்திருந்தா நீ இப்படி பேசிருப்பீங்களாங்கிற ஒரு கருத்தை எடுத்து சொல்றாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? சரித்திர உண்மைதானே, ஏத்துக்கிட்டு போக வேண்டியதானே. எண்பத்தி நாலுல ஒரு புயல் வந்ததுன்னு சொன்னா ஒத்துக்க வேண்டியதானே. புயல் வந்ததுன்னா புயல் வந்தது. அதை கூட மறுதளிச்சு திமுக கூட பொங்கலை இவங்க தான் பொங்கிட்டு இருந்தாங்க.
ஏப்ரல் பதினாலாம் தேதி ஊழல சொன்னாலும் இவங்க தான் பங்கிட்டு இருந்தாங்க. இந்த பங்காளிகளுக்குள்ள ஆயிரம் இருக்கட்டும், சாராய வியாபாரத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்துகிட்டோம், அல்லது உள்ளுக்குள்ள பங்காளி சண்டைகள் போட்டுக்கிறவங்க இருந்துகிட்டு போட்டோம். ஆனால் தமிழகம் என்றது ஒரு மாற்றத்தை, அந்த மாற்றம் கண்டிப்பா ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சிடும்.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த விஷயம், அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு முத்த உதிர்த்திருக்கிறார். என்னன்னா, ஐந்து கட்ட தேர்தல் முடிந்த நிலையில அவர் வந்து இண்டி கூட்டணி வந்து முன்னூறுக்கும் அதிகமான தொகுதிகளை கைப்பற்றும், அதாவது வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது சாத்தியமா?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லலாம், அதுல என்ன தப்பு இருக்கு? ஆனால் அதை எப்ப சொல்லணும், இதுதானா உன் டக்கு அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கும். அட ஆறு பேஸ் முடிஞ்சு சொல்றியா, அது அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே. முதல்ல இருந்தே பிஜேபி வந்து நான் நானூறை நோக்கி போகிறேன், ஆஹ் இதை பண்ண போறேன்னு சொல்லும் போது உன்னால அது சாத்தியமே இல்லை, நாங்க தான் அதை பண்ணுவோம்னு ஆரம்பத்திலேயே சொல்லிருக்கலாம். நல்லா ஆழமா மனசுல பதிஞ்சிருச்சு, மோடி தான் வரப்போறாரு, மோடி தான் வரப்போறாருன்னு நல்லா பதிஞ்சிருச்சு. இப்ப கடைசியா ஆறாவதுல சொல்றதுனால அவருக்கு தான் பாதிப்பு. காரணம் என்ன தெரியுமா? ஐந்து ஆறு ஏழு பேசுங்கிறது பிஜேபி ஆட்சி செய்த ஒரு இடங்களுடைய தேர்தல். Five and six and seven, ஒன்னு ரெண்டு மூணு நாலுல வேணா அவங்க இருநூறு தொகுதிகள் தோத்துருக்காங்க, இருநூறு தொகுதிகள் தோத்துருக்காங்க. இந்த வெஸ்ட் பெங்கால்ல இப்ப நடக்கிறதுல கூட ஒரு நாலஞ்சு தோத்துருக்காங்க. ஆனா இந்த ஆறு அஞ்சு அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட் உள்ள வரும் பொழுது அவங்களுடைய வெற்றி கான்செப்ட் இருக்கு பாருங்க, அது ரொம்ப அசாத்தியமானது. அதை தெரிஞ்சுக்காம இவர் வந்து இப்ப வந்து பேசிட்டு இருக்காரு. அதாவது நான் ஈஸியா வின் பண்ண போற இடத்துல நீங்க வந்து நான் முன்னூறு வர போறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா நம்ம ஆளுங்க எந்திரிச்சிருவாங்க, ஓ இவர் ஏதோ சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி காரன் எந்திரிச்சு அந்த ஓட்டு போட்டு போயிட்டே இருப்பான். இது இவருக்கு புரியல, அதான் மெயின் ப்ராப்ளம். எப்ப சொல்லணுங்கிறதே அவருக்கு முதல்ல தெரியல. அது சொல்லியிருந்தாருன்னா எந்த குழப்பமும் இருந்திருக்காது. அன்பார்ச்சுனேட் இவங்க எல்லாம் ரொம்ப லேட்டா சொல்றது. இன்ஃபேக்ட் மமதா பானர்ஜி கூட ரொம்ப லேட்டாக தான் எனக்கு தெரிஞ்சு சொன்னாங்கன்னு நான் சொல்லுவேன். அதாவது முன்னூறுக்கு மேல வருவாங்கிறது ஐந்தாவது பேஸ்ல தான் சொன்னாங்க. That was wrong thing. ஐந்து ஆறு ஏழு பேஸ்ல வந்து பிஜேபி தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு two thousand nineteen and two thousand fourteen. இந்த டைம்ல ஏற்கனவே நம்ம ஆளுங்க சரி எப்படியா இருந்தாலும் மோடி தான் ஜெயிக்க போறாருன்னு போய் படுத்துங்கிற சமயத்துல அவங்களை எழுப்பி விட்டா மாதிரி இந்த கதையை சொன்ன உடனே அவங்க ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதே புரியாம இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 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 கருத்தை எடுத்து சொல்லும் போது நீங்க எதுக்காக அதை சொல்றீங்க, யார் முன்னாடி சொல்றீங்க, அது எப்படி போய் சேரணும்னு நீங்க சொல்றீங்கிறது ரொம்ப முக்கியம். அன்பார்ச்சுனேட்லி அது அது கெஜ்ரிவாலுக்கு அது தெரியல. நான் திரும்ப திரும்ப இவங்க சிஏஜி எல்லாம் பேசுவாங்க இல்லையா, எங்க தமிழ்நாட்டுல வந்து சிஏஜி ஊழல் சிஏஜி ஊழல்வாங்க. நான் சொன்னேன், ஏங்க கெஜ்ரிவால் தாங்க துவாரகா, அவர் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் நீங்க சொல்ற மாதிரி சிஏஜி ஊழல்னு நான் பேசிட்டு போயிருவேன். ஐம்பத்தி ரெண்டு நாள் ஜெயில உட்கார்ந்து களி தின்னதுக்கு அப்புறம் கூட அவர் வெளில வந்து துவாரகால வந்து ஊழல்னு சொல்லவே இல்லை.
அவரு அவரு அவரோட ஏரியா தானே துவாரகா. ஈஸியா சொல்லிட்டு போலாமே, சொல்லல. இது கூட தெரிஞ்சுக்காம அவங்க பேசுறதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஃபேஸ் ஆறு இப்ப ஐம்பத்தி எட்டு சீட் நடந்தது இல்லையா, அதுல வந்து உத்தரப்பிரதேச பதினாலு, ஹரியானா பத்து, இந்த வெஸ்ட் பெங்கால் எட்டு, இந்த கதையெல்லாம் வருது இல்ல. அதுல ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்து பாத்தீங்க அப்படின்னா பிஜேபி மொத்தமா நாற்பது சீட் வெற்றி பெற்றது. இந்த நாற்பத்தி எட்டு சீட் நடந்த தேர்தல்ல நாற்பது சீட்டு பிஜேபி வெற்றி பெற்றது. ஜேடியு ஒரு மூணு, மற்றதெல்லாம் ஒண்ணு ரெண்டு, டிஎம்சி வந்து மூணு சீட்டு. இப்படிதான் அந்த மொத்தம் நாற்பத்தி எட்டோடைய இது இருந்தது. இப்ப நீங்க அவங்களை எழுப்பி விட்டா மாதிரி ஆயிடுச்சு. யார பிஜேபி சார்ந்தவங்கள, ஏய் தூங்கிடாதீங்க இந்த வாட்டி நாற்பது போயிடும் அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வருத்தப்பட்டு சொல்லணும்னா இதான அவன் டக்குன்னு தான் நான் சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
சார், கடைசியா ஒரு கேள்வி. வரக்கூடிய மாதத்துல, அதாவது ஜூன் மாதத்துல தமிழ்நாட்டோட நிதி அறிக்கை, நிதிநிலை அறிக்கை வந்து அடுத்த ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. அதுல என்ன மாதிரியான அறிவிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன?
ஆமா,
இல்ல இல்லைன்னா பட்ஜெட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
அறிப்பை விட ரொம்ப மோசமா இருக்கிறது வந்து nine point seven five seven percent revenue deficit உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. போன முறையை விட nine point seven percent deficit வந்து உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு தெரியும், போன பட்ஜெட் வந்து மூணு லட்சம் கோடி அதான் பட்ஜெட்டு. வேற செலவுகள் வந்து மூணு இருபத்தி நாலோ மூணு முப்பத்தி நாலோ அது வந்து முன்ன பின்ன நடக்கிறது தான். அது ஒரு பெரிய விஷயமா பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா இந்த வாட்டி என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட சேலரிஸ்க்கு மட்டும் எண்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி சம்பளத்துக்கு மட்டும் ஒதுக்க வேண்டிய அவசியமும், முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு கோடி பென்ஷனுக்காக ஒதுக்க வேண்டிய அவசியமும், இதே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு வந்துருது. இதை வைத்துட்டு அவங்க டோட்டலா இந்த அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்ஸ் இவங்க ஏற்கனவே வாங்கினாங்க, முன்னாடி வாங்கின அந்த கடன்லாம் இருக்கு இல்லையா, அது ஒரு அறுபத்தி மூவாயிரம் கோடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி பதினாறு கோடி இந்த மூணு விஷயம் மட்டும், சம்பளம், பென்ஷன், இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற அந்த பிரதான செலவுகளுக்கு மட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இவங்க வந்து இன்னொரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் கோடியை கடனா வாங்குவதற்கான அத்தனை சாத்தியங்களும் இருக்கு. ஃப்ரெஷ்ஷா இன்னொரு முறை இன்னொரு இதுல இவங்க வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே நிலைமையில இவங்க போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு வருடத்துல இவங்க கொண்டு போய் கொடுக்க போறது வந்து ரொம்ப மோசமா இருக்கு. இது வந்து ஆஹ் அடிப்படையில தமிழ்நாட்டுடைய ஒரு நிலைமையா நாம எடுத்து பார்க்க போறோம். ஒரு வேதனையான ஒரு விஷயமா நான் இதை எடுத்து சொல்வேன். இவங்க வந்து annamalai சொல்ற மாதிரி கவர்னன்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணி பாலிடிக்ஸை பின்தள்ளிட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லது. இவங்க வந்து பாலிடிக்ஸை முன்னாடி வச்சுட்டு ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா வருது, ஆஹ் அவ்வளவுதான் எனக்கு வருதுன்னா கதை சொல்றதெல்லாம் எனக்கு சிரிப்பு தான் வருது. ஒரு பட்ஜெட்டை பாக்குறவனுக்கு சாதாரணமா தெரியும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கோடி வந்திருக்குன்னு இவங்க தான் சொல்றாங்க. அதுல எழுபத்தி மூவாயிரம் கோடி மத்திய அரசினுடைய பங்குன்னு இவங்க தான் சொல்றாங்க. அப்ப அந்த ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி உங்களுக்கு எங்க இருந்து வந்தது?
இருபத்தி ஒன்பது பைசா தான் வருதுன்னா அப்ப இந்த ரெண்டு இருபத்தி ரெண்டுங்கிறது இவங்களுக்கு எங்க இருந்து வந்தது? ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது தான் இவங்களுடைய இருபத்தி ஒன்பது பைசாவா? அப்பனா நூறு என்ன? இது எதுவுமே ஒரு அடிப்படை இல்லாம என்ன பண்ண எதை பண்ணா தின்னா பித்தம் தெரியுங்கிற மாதிரி உளறிட்டு இருக்கிற வேலையை மட்டும் தெளிவா பண்றாங்க. ஆண்டவன் புண்ணியத்துல இன்னும் ரெண்டு வருஷம் தான் அதிகபட்சம், அதுக்கப்புறம் பத்து வருஷம் அவங்களை தமிழ்நாடு கண்டுக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில மட்டும் ஆஹ் நாம இதை வந்து எச்சரிக்கையா இல்லாம தகவலா மட்டும் எடுத்து சொல்றோம். இதுதான் உங்களுடைய நிலைமையா இருக்கு அப்படின்னு தகவல் சொல்றோம். ஆனா பிஜேபி அரசு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கேஸ் மானியத்துக்காக கொடுக்கப்பட்ட கடன்ல இருந்து பல கடன்களை தள்ளி வச்சிருச்சு. உடனே அவங்க விவாதத்துக்கு வர்றவங்க எல்லாம் அறிவாலயத்துல இருந்து ஒரு பல்பு எரிஞ்சிருக்கும், அந்த பல்பை வச்சுட்டு உடனே பேசுவாங்க, என்னன்னா இத்தனை கோடி கடன் வாங்கிருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. பாத்துக்க வேண்டியது அவங்க என்னன்னா, அமெரிக்காவுடைய கடன் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஐந்து சதவீதம் ஜிடிபியில இருந்து, ஜப்பானுடைய கடன் வந்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து டு நூத்தி அறுபது சதவீதம், தமிழ்நாட்டுடைய இந்தியாவுடைய கடனுங்கிறது ஜிடிபியில இருந்து ரொம்ப கம்மியான ஒரு சதவீதத்துல அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இதே மாதிரியான வாக்குவாதத்துல ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் நடக்கும். ஜூன் நாலாம் தேதி நல்ல கதவு சொர்க்கவாசல் திறக்குங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கு.
ரொம்ப சரியான விஷயம் சார். இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் விரிவான விளக்கம் தந்தீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால்
சொல்றேன், ரெண்டே மட்டும் உங்களுக்கு சொல்றேன். இந்த தூர்தர்ஷன்ல வந்து காவியில வந்து வந்துருச்சு, தூர்தர்ஷனே காவி மயமாக்குறாங்கன்னு உடனே இந்திரா காந்தி அம்மா காவியில தான் அதை முதல்ல போட்டிருந்தாங்கன்னு தூர்தர்ஷன் எடுத்து காட்டினோடனே வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி வள்ளுவருக்கு வந்து காவி உடை போட்டதாக கவர்னரை வந்து திட்டுறாங்க, கேவலமான வார்த்தைகளை சொல்றாங்க. கேவலமான வார்த்தைகள் சொல்லட்டும், நல்ல வாயில இருந்து நல்ல வார்த்தை வரும், நார வாயில இருந்து நார வார்த்தை வரும், வந்துட்டு போட்டோம். ஆனா ஜியு போப் ஒரு புக்கே எழுதினாரு திருக்குறளை பற்றி. அவர் ஏற்கனவே அவர் எழுதினதே ஒரு அரை வேக்காடு புத்தகம் தான், பரவாயில்ல இருந்தாலும் அவர் எழுதினாரு அப்படின்னு சொல்றதுல அவருடைய அட்டையை நல்ல ருத்ராட்சை தெளிவான விபூதி சார்த்தி கொண்டு காவி உடையில திருவள்ளுவர் இருக்கக்கூடிய அந்த புகைப்படம் தான் ஜியு போப் வெளியிட்ட அந்த புத்தகம். அதுல வந்து இருக்குங்கிறத இவங்க ஏதோ ஒரு காலகட்டத்துல புரிஞ்சுக்கிட்டு சம்பந்த சம்பந்தம் இல்லாமல், தராதரம் தெரியாமல், சரித்திரம் தெரியாமல் பேசுறதை நிறுத்திக்கிட்டாங்கன்னா நல்லது. Thank you.
மிக்க நன்றி சார். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.